இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு வாழைத்தோப்பு. கிட்டத்தட்ட பல நாளாக இங்கிட்டு வரல, இப்போ தான் வந்திருக்கோம். மழையிலேயே வளரட்டும்னு விட்டாச்சு. இன்றைக்கி எப்படி இருக்குது, எதுவும் காய்ச்சி கீச்சி இருந்ததுன்னா பிடுங்கிட்டு போகலான்ற ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாந்தோப்பு, அதுக்கப்புறம் வாழைத்தோப்பு இருக்குது.
நம்ம வந்து எப்பவுமே அதில் பழுத்தா தான் வெட்டுறது.
ம் ம்
அப்போ இப்போ வந்து வந்தே ஒரு குறைஞ்சது பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு.
ம்
சரி, என்ன கண்டிஷனில் இருக்குது, எத்தனை தாள் பழுத்ததுக்கோ அதை வந்து நம்ம வெட்டி எடுத்துகிட்டு போவோம்.
ம் ம் ஓகே ஓகே.
சரி வாங்க போய் பார்ப்போம். நம்மளுக்கே ஆவலாக இருக்குது.
ஆக்சுவலாக பார்த்தா இது வந்து மருந்து கிருந்து போடாமல் நாங்களாக வளர்க்குறது. மேக்ஸிமம் தண்ணி, இயற்கை உரம். இயற்கை உரம்னா அந்த என்ன மாட்டம் உரம்லாம் போட்டிருக்க,
இதில் இந்த இது மாதிரி குப்பை சாணி போடுவோம், இலை தழை போடுவோம்.
மலைகளுக்கு முளைச்சி கிடக்குற அந்த செடிகளை பொறிச்சிட்டு வந்து போட்டுறது.
அதுவும் இல்லாமல் இது இந்த விஷயம் இல்லைங்களே, மழை தண்ணியை காட்டி இப்போ வந்து போர் தண்ணி பாய்ச்சவே இல்லை இது வரைக்கும். இப்போ இப்போ மழையிலேயே விளைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால பழமும் டேஸ்டாக தான் இருக்கு.
ஓ, இப்போ இப்போ கடைசியாக எத்தனை நாள் ஆகுது தண்ணி பாய்ச்சி?
தண்ணி பாய்ச்சி மழை பெய்ய பெஞ்சப்ப பாய்ச்சினது மோட்ரு வந்து இப்போ கொஞ்சம் நாலஞ்சு மாதம் இருக்கும்.
அதான் அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ நாள் இருக்கும்? நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் மோட்ரு தண்ணி பாய்ச்சிருக்கு.
ம் ம் இது வந்து என்னன்னா அதிகபட்சமாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும்னா கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, பச்சை வாழை,
அதுக்கப்புறம் மலையில் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கு. ம் ம் ம்
அப்போ வந்து பூவம்பழம் கொஞ்சம் இருக்குது, நாலு ரகம் இருக்குது.
நாலு ரகம் இருக்குது. இதில் எப்படி பழம் மட்டும்தானா இல்லை மற்ற?
காய் வாழையும் போ போட்டிருக்கோம்.
Okay okay.
பார்ப்போம் என்னென்ன இது.
இல்லை இலை பறிக்கிறது இதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை, இது ஃபுல்லாமே பழத்துக்காண்டியே.
ஓ, பழுத்து இருந்தால் மட்டும்தான் பிடுங்குறது.
ஆ எதா இருந்தாலும் சதுகாக இருந்தாலும் அதுக்குள்ளே போட்டு மடக்கிது. அது
ஏய், முதல் இதுலேயே காய் இருக்குது.
காய் இன்னும் முத்தலை.
முத்தலை
இது வந்து பச்சி வாய்க்காய், நாட்டுக்காய், நாட்டுக்காய்.
பஜ்ஜிக்காயா? நாட்டுக்காய் பஜ்ஜிக்கு தானே போடுவாங்க?
ஆமாம், பச்சி வாழைக்காய்.
இல்லை பழ பழுத்து பழமும் பழுப்பு ப பழுத்து சாப்பிடுவாங்களா?
ஆ பழமும் சூப்பராக இருக்கும்னே.
இனிக்கும்.
ஆ
ஓகே ஓகே. இதில் என்னென்ன ரகம் இருக்குது?
இதில் கற்பூரவள்ளியும் ரஸ்தாளி அதெல்லாம் இருக்கு.
ஓகே, இதில் கலந்து போட்டிருக்க
ம் அதெல்லாம் கலந்து
பாருங்க, நீங்களே பார்த்தா தெரியும்.
இதெல்லாம்
தண்ணியெல்லாம் பட்டு பல மாதம் ஆகி போச்சு.
பல மாசமாயிடுச்சு.
மழை வந்தால் மட்டும்தான் தண்ணி.
அதுவும் இல்லாமல் நம்ம இதில் என்ன தென்னந்தோப்புக்குள்ள வச்சுக்கனால தென்னை மட்டையெல்லாம் அப்பப்போ விழுகும்.
ம். ஆனால் பரவாயில்லையடா, ஓரளவுக்கு பச்சையாக தானே இருக்கு.
பச்சையாக இருக்குன்னா நம்ம மழை தண்ணி ப்ளஸ்ஸு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூத்துச்சு.
ம். ஓ,
இது மாதிரி நம்ம
இப்படி கிடக்கிறது எல்லாத்தையும் வெட்டிட்டு அதை உரமாக போட்டுறது.
வெட்டி அதுக்குள்ளேயே போட்டுருவேன்.
அந்த கீழே கீழே அதோட அடிவார அடியில் அடியில்.
அவ்வளோதான். இதுதான் நம்மளோட வேலையே. வே வேலை எதுவுமே இல்லை மக்களே.
ஓ, உரங்கிறது இது மட்டும்தான்.
இது போ சாணி போட்டுமே ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு.
ஆ. ஓ, மேக்சிமம் தென்னை மரத்துக்குள்ளே இருக்கிறதுனால அந்த தென்னை மட்டைகளை அதுலேருந்து இருக்கிறதே இங்கே நம்ம முளைக்கிற செடி கொடிகளே இதுக்கு உரமாக மாறிக்குது.
இதே போடுவேன். ப்ளஸ் வந்து இந்த இந்த சதுகெல்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் அறுத்து அப்படியே போட்டுருவேன்.
ம். Okay okay.
இதுதான்.
கடையிலன்னு உரமெல்லாம் இதுக்கு வாங்கினது கிடையாது.
ம் இதெல்லாம் பார்த்தீங்களே இன்னும் ஒரு வாரத்தில் பழுத்தும். மேக்ஸ்
ஊட ஊட இதெல்லாம் வச்சுருக்க பப்பாளியெல்லாம்.
பப்பாளிலாம் வச்சது, அதுக்கப்புறம் அதுவே விழுந்து விழுந்து முளைச்சது.
ஓ,
தென்னை மரம்லாம் பார்த்துங்க, அதுவும் ஐம்பது வருஷமா இதெல்லாம் எல்லாமே செம்ம ஹைட்டாக இருக்குது.
எப்படி தாத்தா தாத்தன் வச்சதா? அப்படி
ஆமாம்,
தாத்தன் பாட்டன் வச்சது.
ம் பராமரிச்சா மட்டும் போதும்.
ம். இதில் எதுவும் இல்லையா முளைச்சது பழுத்தது?
ம் அதில் எதுவும் பழுக்கலை.
Okay okay.
அன்னைக்கு வந்தேனே பாஞ்சு நாளைக்கு முன்னைக்கு வரும்போது ஒரு அஞ்சு தாள் வெட்டிட்டு போனேன்.
ம் அஞ்சு தார். அப்போ ரொம்ப பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா தானே அப்பயும் வந்த?
அதான் போ
இப்பயும் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் தானே வருது.
அதுக்கு வாழைத்தாய் குறைஞ்சிருச்சுல.
ஓ, வெயில் அதிகமாகிறதுனாலயா
ஆ ஆ
இல்லை வேற எதுவுமா காரணம்?
இல்லை, வெயில் அதிகமாக ஆகுது.
ம்
வர வர வெயில் அதிகமாக போடுறதுனால வாழைக்கட்டெல்லாம் காயுது.
ம் கிட்டத்தட்ட எத்தனை போகம் எடுத்துருப்ப இதில்?
இல்லை, இது வந்து மூணாவது போகம்.
மூணாவது போகம். எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா ஒரு போகம்?
அது நல்லா சத்தை பொறுத்து இருந்துச்சுன்னா என்ன, நான் ஒரு தூள்லேயே மூணு கட்டை நாலு கட்டை வரும்.
ம். ஓ.
வர பொறுத்து ஒரு தூளுக்கே குறைஞ்சது குறைஞ்சபட்சம் அஞ்சு தாள் வரைக்கும் எடுக்கலாம்.
ம் ம்
நல்ல உரமான தரையனா.
ஒரு மரத்தில் ஒரு தார் தானே வரும்?
இப்போ ஒரு மாதத்தை ஒரு தாள் விழுமுனே, இது போனோடனே பக்கத்தில் இருக்க மரம் காய்க்கும், அது போனோடனே அது காய்க்கும்,
அதை தொட்டு பக்க கட்டைகள்லாம். ஓகே ஓகே. அப்போ ஒரு போகத்திலேயே மூணு நாலு மரம் ஒன்றுக்கு ஒட்டுக்கா வருமா?
ஆ வரும். இப்போ ஒரே ஒரே தூளில் ரெண்டு தாள் கிடக்கும், அதை காமிக்கிறவங்க.
ஆ. இப்போ ஒரு சில இடத்துல ஒன்று வந்து தான் பக்க கட்டையெல்லாம் வெட்டி விட்டுறாங்களே, அது
அது எதுக்குன்னா தூள் நல்லா பெருக்கிறதுக்காண்டி கட்டு கட் பண்ணி விடுவாங்க.
அந்த ஒரு மரம் மட்டும் நல்ல வளமாக வர்றதுக்காக. பட் நீ வந்து மூணு நாளே அப்படியே விட்டுறது,
ம் ஆமாம், நம்ம அதை விட்டுருவேன், சில இதை கட் பண்ணி விடுவேன்.
வெட்டி விடுறது கிடையாது. மொத்தம் ஒரு மரத்துக்கு எத்தனை பக்க கட்டை வரும்?
அது வரும்னா உரத்தை பொறுத்து பதினோரு கட்டையெல்லாம் ஆகும்.
ஒரு மரத்தை சுற்றியா?
ஆ பதினோரு கட்டையெல்லாம் ஆகும்.
அதுவா முளைக்கிறது.
ஆமாம், அதான் முளைக்கிறோம்.
Okay okay. ஆனால் எல்லாம் மேக்சிமம் கீழே இருக்கிற அந்த இலைகளையெல்லாம் காஞ்சி தானே தொங்குது. இது மட்டும்
அதானே இப்போ அதான் இப்போ தண்ணி பாய்ச்சியா
தண்ணி பாய்ச்சறது இல்லை, மழை வாயும் இப்போ பெய்யறது இல்லை.
இப்போ கம்மியாயிடுச்சு.
ஓகே. இந்த அஞ்சு மாசத்துல கடைசி ஒரு மாதம் ஒன்றரை மாதம் சுத்தமாக ஒரு நாள் ரெண்டு நாள் மழை தான்.
அதுதான்
அதுக்கு முன்னாடி வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு பெய்யுமா?
த அதுக்கு முன்னாடி தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பேன்.
ஆ.
மோட்ரு வந்து இப்போ ப்ராப்ளத்தில் இருக்குது. அது சரியாயிடுச்சுன்னு வைங்களேன், இதெல்லாம் பா பாய்ச்சி இந்த இது மாதிரி சருகெல்லாம் அறுத்து இப்படி உள்ளே போட வேண்டியதுதான்.
ம். ஓகே ஓகே. ம் ம். ஓகே. இதில் வேற எதுவும் வச்சிருக்கியா இடையிலலாம்?
இது முதல்ல வச்சனே கீரை வந்துச்சு.
ம் ம்.
இப்போ அடர்த்தி ஆகி இப்போ மரமே காடே வந்து நிழலானனால சில கீரைகள்லாம் கீழே வர்றது இல்லை.
உள்ள சூரிய வெளிச்சம் வரதில்ல.
முதல்ல மிளகு தக்காளி கீரைலாம் வந்துச்சு அதிகமாக.
ஓ.
இப்போ வந்து அதிகமாக எதுவும் இல்லை, களைச்செடியும் குறைஞ்சிருச்சு.
Okay okay. சூரிய வெளிச்சம் உள்ள இல்லைங்க, உள்ளுக்குள்ள வேற எதுவும் போடுறது.
ம் போட முடியல. ம் விஷயம்
ஓகே ஓகே. என்னென்ன கீரை? ஒரு கீரை தானா இல்லை பல கீரை வச்சிருந்தியா?
மிளகு தக்காளி கீரை வந்துச்சு.
ம்.
இதெல்லாம் வந்து அதுவே கொட்டி வந்தது.
ஓ
மிளகு தக்காளி கொவ்வா கீரை இருக்குல்ல, அந்த இப்போ கூட ஒன்று ரெண்டு
ஆமாம். ஆனால் இன்னும் ஒன்றும் தார் கணக்கு மாட்டலையா?
அதுக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஓ
இது இது பார்த்தீங்கன்னா இது இது ஒன்றும் ரெண்டு மூணு நாளில் வந்து பழுத்தும். இங்கிட்ட வந்து காமிங்கண்ணே, முத்தி வச்சு.
ஆ தெரியுது. ரெண்டு மூணு நாள் ஆகும் அது வர்றதுக்கு.
ம் பழுக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும்.
Okay okay.
நம்ம பழுத்தாதான் வெட்டுறது.
ஆனால் இருக்கு காய். ஆனால் நமக்கு பழுகு பழுத்தா மட்டும் வெட்டுறதுனால பழுக்கிற வரையும் வெயிட்டு.
அதுதானே டேஸ்டாகவும் இருக்கு,
மரத்துலேயே பழுக்கும் போது தான் டேஸ்ட் இருக்கு.
டேஸ்ட் இருக்கு, ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்கு.
அப்போ டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக தான் மரத்துலேயே பழுக்க விடுறோம்.
ஆமாம், டே எதில் டேஸ்ட் இருக்கோ அதில் தான் சத்து அதிகமாக இருக்கும்.
Okay okay. எப்படி கடைக்கு கொண்டு போய் விற்பியா இல்லை?
நம்ம தெருவில் வித்துடலாம்ண்ணே,
ஆமாம், அப்பப்போ பழுக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுனால சுற்றி இருக்கிற ஆளுங்களுக்கே சரியாக இருக்கும்.
சரியா இருக்கும், அவ்வளோதான்.
நம்ம வீட்டுக்கே போதுமான அளவுக்கு போ போதும்னு மிச்சம் மீதி தானே வெளியில் கொடுக்குற மாட்டம் இருக்கும்.
நம்மளுக்கே. ஆமாம் ஆமாம்மா, நான் தின்னு மிச்சம்தான். இது வந்து அடுத்த காடு. இதுதான் ஒரு அடர்ந்த வன மாட்டம் இருக்கும் உள்ளே வந்தாலே.
இது நல்லா சுத்தமாக வெளிச்சம் உள்ளுக்குள்ளே வராத ஏரியாவாக இருந்தது.
ஆ அண்ணே
இப்போ கொஞ்சம்
அமைதியாக அங்கே இது குழவி சவுண்டு கேட்கும், ஈ சவுண்டு கேட்குதா? ம்
ஆனால் கேமராவில் கேட்குமான்னு தெரியல.
இங்கே இங்கே வாண்ணே, இங்கே கேட்குதுண்ணே நல்லா.
நமக்கு கேட்கும்டா, கேமராக்கு கேட்காதுல்ல.
ஏமா
ஆ கேமராக்கு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனிச்சு கேட்டிங்கன்னா அந்த சுற்றி ஈ இருக்கிற முக்கிற சவுண்டுலாம் கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கும். ஆமாண்டா, நல்லா சவுண்டு கேட்குது.
ம் நல்லா கேட்கும். மேலே
ஆனால் கீழெல்லாம் பார்த்து கால் வைக்கணும் போல இருக்கு, புதர் மாட்டம் இருக்குது.
பொ புதவு தான் மேக்சிமம். நம்ம இங்கே இருக்க சருகெல்லாம் குவிச்சு குவிச்சு புததாவே ஆக்கிட்டேன்.
ம். ஆனால் மலம் மண் நல்லா வளமாயிரும்ல இப்படி பண்ணுறதுனால.
ஆ முதல்ல இதோட இப்போ க எடுத்து காட்டுறேன் பாரு. வெட்டி போடுறேன்.
மேக்ஸிமம் கடைகள்லாம் உரம் வாங்க வேண்டியதே இல்லை போல இருக்கு. இப்படி கரெக்டாக பராமரிக்க தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு இருக்கிற விஷயத்தையே நம்ம உரமா மாற்றிக்கலாம், பெரிய செலவு இருக்காது.
ஆஹா, என்னன்னா ஒரு கிலோ பெரிய செலவு கிடையாது. ஒரு கிலோ உரம் வந்து இருபது ரூபா.
ஆ
இப்போ இந்த இந்த மட்டை எப்படி ரெண்டு கிலோ உரம் கொடுக்கணும் வைங்களேன், நமக்கு நாற்பது ரூபா மிச்சம்.
ஆ ஆ
இந்த மாதிரி நம்ம பொருளே வச்சு உரமாக்கிதுன்னா நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா எரிச்சு விட்டுறாங்க.
ஓ
அந்த தப்பை பண்ணக்கூடாது.
நம்ம போ
ஏன்னா ஏன் என் கண் கூட பார்த்துட்டேன்.
ம்
ஏன்னா இதெல்லாம் தண்ணி பாய்ச்சியே நாலஞ்சு மாதம் ஆச்சு.
ம்
மேக்சிமம் இதை காப்பாற்றப்பட்டெல்லாம் இந்த உரம் தான்.
ஆ
மக்களே மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை நல்லா பொல பொலன்னு ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ம் உரம் ஏறி இருக்கு.
உரம் ஏறி இருக்கும் பழைய இதோட பாருங்க. இதை இதை பதமும் இதுக்கு பாருங்க.
ஆமாம், இவ்வளோ வெயிலுக்கு மழை இல்லாமல் இருந்தும் ஈரப்பதம் இருக்குன்னா பரவாயில்ல இல்லை.
இங்கே ஈரப்பதம்னா ஏ இதுதான் தக்க வச்சுக்குது.
Right right.
இந்த இடத்துலலாம் பாருங்க ஈரப்பதம் இல்லை,
ஓ, இப்போ மேலே இந்த சருகு கிடக்கிறதுனால அந்த கொடுக்குற தண்ணியை வந்து பல நாள் காய விடாம இதுக்கு மட்டும் வச்சுக்குது.
இழுத்து வச்சுக்குது. காற்றுல இருக்கிறது இது இழுத்து வச்சுக்கும்.
ம்.
உள்ள வெயிலும் வரதில்லை அதிகமாக.
வெயிலும் இல்லை, அவ்வளோதான்,
ஆக்சுவலாக சரியாக நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தையே பராமரித்தோம் அப்படின்னோம்னா செலவு கம்மி, வளமும் கூட, அதில் வருமானத்தையும் நல்லா பார்க்க முடியும்.
செலவு கம்மி. ஆமாம், இதெல்லாம் வந்து
இன்னொன்று வியாபாரத்தையும் சேர்த்து நீனே பண்ணுறதுனால உனக்கு இந்த மண்டி கடைக்கு கம்மியான ரேட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
உனக்கு பக்கத்துலேயே அக்கம் பக்கத்தில் கொடுக்கறதுனால வியாபாரத்தையும் நீனும் பார்த்துக்கிற.
நம்ம மக்கள்கிட்டே நம்ம கொடுத்துட்டு போகிறோம். ஆ அதுதானே
என்கிட்ட ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு ஒன்று ஒன்று கூட இன்னும் கைக்கு கிடைக்கலையே.
பார்ப்போம்.
அப்போ முப்பது நாளைக்கு ஒருக்கா தான் ஒரு அஞ்சாறு கிடைக்குமோ?
இன்னும் வந்துக்கிட்டு இருக்குல்லண்ணே இந்த அதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் பழுத்தும்.
ம். இப்போ அடுத்த தடவை வந்தோம்னா நிறைய எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ கண்டிப்பாக.
ஏன்னா அங்கேயே ஒரு மூணு நாள் பார்த்தோம்.
ஆமாம்.
இந்த ஃபஸ்ட்டு கார்டில் ரெண்டு மூணு இருந்தது, இங்கே ஒரு ரெண்டு மூணு இருக்கும்.
ம்
இங்கே இப்போ தான் பூ விட்ருக்கோம். இதில் மேலே
ஆ இப்போ
குட்டியா இது ஃபுல்லாக காயம் விடும்.
இப்போ இந்த மரத்தில் நான் வெட்டி ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும். இங்கே வாங்களே, இந்த மரத்தை வெட்டி பாதியோட வெட்டி நிறுத்திடுவேன்.
ஓ ம்
இதை சக்கையெல்லாம் இதில் இறங்கிடும் இறங்கிடும்.
ஆ அப்படியே கீழே உரமாயிக்கும்.
இந்த இப்போ இந்த மரத்தை வெட்டி ஒரு ரெண்டு மாதம் தான் ஆச்சு.
ம் அடுத்து மேலே வந்துருச்சு.
இப்போ ரெண்டு மாதம் கழிச்சு இது வந்துருச்சுங்களா, அது ரெண்டு எப்படியும் அஞ்சு மாதம். இது வந்து பூ விட்டுறது மூணு மாதத்துல பழம் வந்துடும்.
ம்
இது வந்து முடித்தோடனே இது ஒரு ஒரு மாதத்துல வந்துடும்.
ஓகே ஓகே.
இப்போ வந்து இந்த தூரை சுற்றியுமே வருஷத்துக்குன்னு கணக்கு பண்ணால் நான் மூணு தாள் எடுத்துக்குவேன்.
ம் இப்போ நீ இது மரம் காயை எடுத்துட்டேன்னா அதை பாதியை வெட்டி விட்டுட்டு மீதி அப்படியே உருகி கீழே மக்கி போகிற மாட்டம் பண்ணிடுறது.
ஆ என்னோட கான்செப்ட் வந்து வாழைப்பழம் தான் வெளியில போகணும் தவிர வாழை தண்டுலேருந்து தோல் வரைக்கும் உள்ளே இருக்கணும், உரமா ஆகணும்.
ம் எல்லாமே உரமாக இருக்கணும். Okay okay. அப்படி இருந்ததுன்னா வெளியில இருந்து நீ வேற எந்த உரமும் கொண்டு வர தேவையில்லை.
ஏன்னா நம்ம என்ன அளவுக்கு நம்ம மண்ணுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கொடுத்துடணும்.
ஆ மண்ணில இருந்து எடுக்கிறோம், மண்ணுக்கு கொடுக்குறோம்.
நம்ம எடுக்க எடுக்கவே நினைக்கக்கூடாது. மேக்சிமம் கொடுக்க நினைச்சிட்டு இருக்கும்போது அது தானாக அதிகமாக கொடுக்கும்.
ரைட் ரைட் ரைட். தூக்கி போடுற பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கணும்.
அவ்வளோதான், நல்லாயிருக்கும்.
ஏன்னா அதை நீ எடுக்காட்டினாலும் அதுவே கீழே ஊற்று விட்டோம்ல.
உளுத்தும்.
ஆனால் இங்கனக்குள்ள மட்டும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குல்ல. பப்பாளி மரம் வேற இதுக்கு இடையில இருக்குது, இவ்வளோ ஹைட்டாக போயிருக்கு.
ஏன்னா அந்த வெளிச்சத்தை எடுக்கிறதுக்காண்டியே இது ஹைட் ஆயிடுச்சுண்ணே.
ஓ
இவ்வளோ மக்கள் இவ்வளோ மரங்களுக்கு நடுவில் போராட்டம் பண்ணி இவ்வளோ ஹைட்டாக போனாதான் சூரிய வெளிச்சம் எடுக்கிறதுனால அவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருச்சு.
ரைட் ரைட் ரைட்டு. இது கீழே இருக்கும்போது வெளிச்சம் இல்லாமல் இருந்தது, வெளிச்சத்தை நோக்கி மேலே போயிருச்சு.
ஆமாம், எந்த வெளிச்சம்
ஆனால் இப்போ எப்படி பப்பாளியை பறிக்கிறது?
போராட்டம் பண்ணி வளர்ந்துடும்.
இல்லை பப்பாளியை பறிக்கிறது எப்படி? அதுவாக கீழே விழும்போது பிடிச்சிக்கிறதா?
அவ்வளோதான். தோட்டி கலா எடுத்து இழு இழுக்கும் போது கீழே விழுகும்ல, கீழே ஏதாச்சும் வச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடணும்.
கேட்ச் பிடிச்சிடணும். ம் இங்கனக்குள்ள ஒரு பப்பாளி மரம் காலி ஆயிடுச்சு.
இப்போ நம்மளும் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கோம்.
ம் இன்னும் நமக்கு ஒன்றும் கிடைக்கல கைக்கு.
ஒவ்வொரு இன்னைக்கு நம்மளுக்கு எந்த லாபமும் கிடைக்கலையா
இல்லை வேற யாரும் விட்டுட்டு போயிட்டாங்களா?
அப்படி இருக்காது.
எல்லாமே காயாக தான் இருக்குது. இந்த அங்கனக்குள்ள ஒன்று இருக்குது,
இந்த இதெல்லாம் சீக்கிரத்தே பழுத்துதான்.
பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகுமா?
ம் ஆ வந்துருங்க.
ஒன் வீக்கில் வந்தோம்னா ஒரு பத்து தாறு தே- தேரும் போல இருக்கா?
ஆ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ஒரே நாளில் இல்லாமல் ஒரு நாள் ஒரு நாள்னு.
ஆ
எப்படி ஒன்று பழுத்தோன்னா ரெண்டு பழுத்தோனே வெட்டிடுறது?
ஆமாண்ணே, அது எப்படின்னா மற்ற பழம்னா ஒன்று ரெண்டு பழுத்தோடனே வெட்டிடுவோம்.
ஆ
கற்பூரவள்ளி குப்பு குப்புன்னு பழுக்கும்.
ஓ
எப்படியும் ஒருத்த ஒரு சீப்பு பழுத்துரும்.
ம்
அந்த குருவிகள் மேக்சிமம் சாப்பிட்ருவோம், ரெண்டு மூணு ஆச்சும் சாப்பிட்ருவோம்.
ம்
சாப்பிட்ட பார்த்து வெட்டி வெட்டிட வேண்டியதுதான்.
Okay okay.
இன்னைக்கு எதுவும் கிடைக்கவில்லை.
இன்றைக்கி ஒன்றும் கிடைக்கல. இன்றைக்கி வந்ததுக்கு என்ன அடுத்து கிடைக்குமா அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தாச்சு. இனி எத்தனை நாளைக்கு ஒருக்கா வந்தால் என்னென்ன எடுத்துகிட்டு போகலான்ற டீட்டெயில் மட்டும் இருக்குது இன்றைக்கி கிடச்சிருக்கு.
ம் ரைட்.
ரைட், ஓகே.
கிணத்தை பார்த்துக்குங்க. இந்த தப்பெல்லாம் பண்ண இது வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாத வாழமா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, உள்ளே போட்டு எரிச்சிருக்காங்க.
கிணறு இருக்கு. ம் எரிச்சிருக்கேன்.
இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது,
மண் வளம் கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும். நம்ம மட்டையை எப்படி போட்டு வெட்டிட்டு இருக்கோம், அங்கே பாருங்க மட்டையெல்லாம் போட்டு எரிச்சிருக்காங்க.
ம்
அவங்க வந்து ஸ்ட்ரென்த்தெல்லாம் இறக்கி குறைச்சிக்கிறாங்க.
எரிச்சிட்டாவே அதோட பலம் போயிடும், மண்ணோட வளமும் போயிடும்.
போயிடும், அவ்வளோதான்.
இப்போ மோட்ரு ரிப்பேருன்றதுனால தண்ணி எடுக்க முடியல.
எழுக்க முடியல. ம்
இல்லைன்னா வெறும் கிணறா தான் கிடக்கும், ஊறிக்கும்.
ஊதிக்கும்னே, பக்கத்தில் குளம் இருக்கனால ஊதிக்கும்.
ரைட். வந்ததுக்கு வாழைப்பழம் தான் வாழைத்தாரும் தான் எதுவும் கிடைக்கல. வீட்டுக்கு விறகுனாச்சும் பொறுக்கலான்ட்டு இந்த பாலையாக தென்னை மரத்துலேருந்து உழுவுற பாலையாக எடுத்து பொறுக்கிட்டு இருக்கோம். இதை தூக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இன்றைக்கி பொழப்பு இதுதான். அடுப்பு மட்டும் வச்சுருந்து இது மட்டும் தோப்பெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு கேஸ் செலவு மிச்சம்.
ம்
பார்த்துக்குங்க, மாதம் ஒரு
நல்லா எரியும்னே பாலை. விறகுல சமைக்கிறது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப நேரம் தாங்குது சாம்பாரெல்லாம்,
ஆமாம், டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அதை கிடைக்கிறத வச்சு நம்ம வந்து சர்வே பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம்
இது மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வாங்க மாட்டா இருக்குது.
ம்
இது யூஸ் பண்ணாதபோது மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வாங்க மாட்டா இருக்குது.
ஆமாம், இது இல்லைன்னா எல்லாமே அதில் தானே ஆகும்.
ஆ அது மாட்டம் கணக்கு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
எப்படியாச்சும் வழியில் வந்து பொருளாதாரத்தை குறைக்கணும், செலவு இனத்தை.
ம் ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.